செய்தியாளர் விக்னேஷ் தற்போது தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். விக்னேஷ், ஆர்.கே. நகர் இடைத்தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தனியாக போட்டியிடுவதற்கு என்ன காரணம்?
அதாவது அனிதா, சற்று நேரத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த 3-4 தினங்களாக இந்த மக்கள் நல கூட்டு இயக்கத்தில் இருக்கக்கூடிய 3 கட்சிகளும், அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய 3 கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் இங்கு இருக்கக்கூடிய சிபிஎம் அலுவலகத்தில் அமர்ந்து 3 நாட்களாக ஆலோசனை மேற்கொண்டனர். அந்த ஆலோசனை போது சற்று கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த தகவலை இவரே ஜி ராமகிருஷ்ணனே தற்போது ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கருத்து வேறுபாடு ஏற்பட்ட காரணத்தினாகவே நாங்கள் தனியாக போட்டியிடுவதாகவும் மேலும் மக்கள் நல கூட்டணி தொடர்ந்து இயங்க வேண்டும் எனவும் அவர் ஆதரவு கேட்டிருக்கிறார். இந்த சூழலை பொறுத்தவரையில் மக்களுடைய பிரச்சனைகள் போது மக்கள் நல கூட்டணி தொடர்ந்து போராடும் எனவும், தற்போது அதில் ஏற்படக்கூடிய விரிசல் ஏதும் இல்லை எனவும், நாங்கள் போட்டியிடக்கூடிய கட்டாயத்தில் மற்றும் உறுதியில் இருக்கும் ஒரே காரணத்தினாலேயே நாங்கள் களம் இறக்குகிறோம் எனவும், தங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் களம் இறக்குகிறோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக 3 கட்சிகளும் ஆலோசனை நடத்தப்பட்டது, எவ்வாறு நடத்தப்பட்டது என்று கேட்டபோது 3 கட்சிகள் நடத்தப்பட்ட ஆலோசனையின் போதே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட காரணத்தினாலேயே இந்த முடிவு எடுத்துள்ளதாக ஜி ராமகிருஷ்ணன் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒருமித்த கருத்துக்களை கொண்ட இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளரும் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு கேட்ட கேள்விக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில செயலாளர் முத்தரசன் தங்களுக்கு நிச்சயம் ஆதரவு தருவார் எனவும் அவர் தகவல்களை அளித்திருக்கிறார். இந்த சூழலை பொறுத்தவரையில் கடந்த 3-4 தினங்களுக்கு முன்பாகவே இந்த அறிவிப்பு வெளியாக வேண்டும் எனவும், தங்களுடைய கருத்துக்கள் ஒருமித்த கருத்துக்களாகவும் எனவும் காத்திருந்ததாகவும், மேலும் தங்களுடைய கருத்துக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முரண்பாடு ஏற்பட்ட ஒரே காரணத்தினாலும் தாங்கள் தனித்து போட்டியிட காரணமாக உள்ளதாகவும் GR தெரிவித்திருக்கிறார்.
விக்னேஷ், ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக லோகநாதன் என்ற வேட்பாளரை அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். வேட்பாளர் லோகநாதனின் சுய விவரங்கள் குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக லோகநாதனை பொறுத்தவரையில் வட சென்னை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வட சென்னை செயற்குழு உறுப்பினராக கடந்த சில ஆண்டுகளாகவே பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார். மேலும் ஆர்.கே. நகர் தொகுதியைச் சேர்ந்த செயலாளரும் அவர்தான். அந்த பகுதியைச் சேர்ந்த செயலாளரும் அந்த லோகநாதன் தான். மேலும் அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய லோகநாதனுக்கு பெருமளவில் ஆதரவு இருப்பதாகவும் ஏற்கனவே இது தொடர்பான தகவல்களை தாங்கள் தெரிவித்துவிட்டதாகவும் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்த கட்சியினுடைய வேட்பாளர் லோகநாதனும் தாங்களுக்கு முற்றிலும் தெரிந்த பகுதியான ஆர்.கே. நகர் தொகுதி மக்கள் அனைவரும் தங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் எனவும், எதிர்த்து நிற்கக்கூடிய ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சியை வீழ்த்தக்கூடிய திறமை தங்களுக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலை பொறுத்தவரையில் அந்த பகுதியிலேயே கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வட்ட செயலாளராகவும் பணியாற்றி கொண்டிருப்பதால் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் பரிச்சயமானவர் எனவும் கூறப்படுகிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் ஆளுங்கட்சி எதிர்கட்சியை போன்ற எந்த கட்சியும் தங்களுக்கு பயம் இல்லை எனவும் தாங்கள் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலை பொறுத்தவரையில் இந்த மக்கள் நல கூட்டு இயக்கத்தை சார்ந்த கட்சிகள் தங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எனவும் இங்கு அந்த வேட்பாளர், அதாவது சற்று நேரத்திற்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அனிதா,
விக்னேஷ், ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு மக்கள் நல கூட்டியக்கத்தில் இருக்கும் மற்ற கட்சிகள் ஆர்வம் காட்டவில்லை என்று தெரிகிறது. இந்த கருத்து வேறுபாடிற்கு என்ன காரணம்?
நிச்சயமாக ஏற்கனவே இந்த கருத்து வேறுபாடுக்கு முக்கிய காரணமாக குறிப்பிடப்படுவது என்னவென்றால், திமுக சார்பில் அதன் செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். நேரடியாகவே ஊடகங்கள் மூலமாக தங்களுடைய திமுக வேட்பாளர் மருது கணேசுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என நேரடியாகவே அவருடைய அழைப்பை விடுத்திருந்தார். இந்த சூழலை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தொல் திருமாவளவன் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம் என கூறப்பட்டதாகவும், மேலும் இந்த கொள்கைகளில் முற்றிலும் மாறுபட்ட கொள்கைகளை கொண்ட இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில செயலாளர்கள் திமுகவுக்கு ஆதரவு வேண்டாம், தாங்கள் தனித்து போட்டியிடலாம் எனவும் இவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கூறியதாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தொல் திருமாவளவன் தங்களுக்கு இந்த ஆர்.கே. நகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான விருப்பம் இல்லை எனவும், தங்களுடைய நிர்வாக குழு கூட்டி அதன்படியே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும், மேலும் இந்த ஒரு தொகுதியினால் காரணத்தினால் தாங்கள் ஆட்சியை பிடித்துவிட முடியாது என்ற ஒரு காரணத்தினாலும் தங்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், அதாவது தங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கருத்து தெரிவித்த ஒரே காரணத்தினாலேயே அந்த ஒருமித்த கருத்து காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தலைவர் தொல் திருமாவளவன் நேற்றே அறிவித்து விட்டார், தங்களுக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்லை எனவும். அது மட்டுமல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில செயலாளர் முத்தரசன் உறுதியாக போட்டியிடுவதில் உறுதியாக இருக்கிறார் என்ற ஒரு தகவலையும் நேற்றே நம்ம ஊடகங்களுக்கு தகவல் தெரிவித்து சென்றிருக்கிறார். இந்த சூழலை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நேற்றே உறுதியாகிவிட்டது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்பது. இந்த சூழலில் சற்று நேரத்திற்கு முன்னதாக தான் வடசென்னை பகுதி செயலாளரான லோகநாதனை வேட்பாளராக அறிமுகப்படுத்தி இருக்கிறார் அக்கட்சியின் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன். தொடர்ந்து தங்களுடைய மக்கள் நல கூட்டணி பிரிந்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாகவும், மக்கள் பிரச்சனைகளின் போது இந்த மக்கள் நல கூட்டணியானது தொடர்ந்து போராட வேண்டும் எனவும், மக்களுக்காகவே இந்த உருவாக்கப்பட்டது இந்த மக்கள் நல கூட்டணி, எனவே இந்த பிரிவானது பெரிய பிரிவாகி ஆகிவிடக்கூடாது எனவும், தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளில் ஒன்றாக சந்திப்போம் எனவும் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். அனிதா.